ஹரிநாராயண துரிதி நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர. நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோலில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்துனோ மாருதி பிரச்சோத்யாத் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் 7ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 7/9/2025 பௌர்ணமி திதிகள், அதாவது மற்ற நாட்கள் எல்லாமே தேய்பிறை நாள் தாங்க. இது வரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு 6வது ராசிங்க. உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் பெறும் வீடு. இப்பொழுது அதிகபட்சமாக 4 நாள் புத பகவான் உச்ச நிலையில் இருப்பது சிறப்பு. இப்போ ராசிநாதன் நிலை மிக சிறப்பாக இருக்கிறது. அப்போது ராசிநாதன் நிலை சிறப்பாக இருந்தாலே அது ஒன்றே போதுமுங்க, சாதிக்கக்கூடிய ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. 4க்கும் 7க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். சூப்பர். அப்போது உங்களுடைய தொழில் வளர்ச்சி சிறப்பாக அமையப்போகிறது, உன்னதமாக இருக்க போகிறது. தொழிலில் பல மடங்கு திறமைகளையும் அதாவது கடனுடனே வாங்கி பொருளை, அதாவது கடையை விருத்தி பண்ணுறதோ இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணக்கூடிய ஒரு நிலையோ கண்டிப்பாக ஏற்படும். சாதிக்கக்கூடிய தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். பாருங்க, உங்களுக்கு குரு 10ல் இருந்த ஒரு 2ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போது தனகாரகன் தனஸ்தானத்தை பார்த்தால் தன பிராப்தி உண்டல்லவா? ஆதலால் குடும்பத்தில் நல்ல வருமானம், சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. ஃபினான்சியே தொழிலாக இருக்க, அதாவது ஃபைனான்சியல் தொழில் செய்யக்கூடியவர்கள் தாராளமாக அதில் நல்ல ஒரு லாவாதேவி பார்க்கக்கூடிய ஒரு நிலை. கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டப் போகிறது. சாதிக்கப் போகிறீர்கள், சரித்திரம் படைக்கப் போகிறீர்கள். அதாவது உங்கள் தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். ஆரம்ப கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் நல்லா படிப்பாங்க.
மூணாம் இடத்தை குரு பார்க்கிறார். முயற்சி ஸ்தானத்தை குரு பார்ப்பது, அதாவது நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். நாலாம் இடம் என்பது வீடு, வாகனம், வண்டி, தாயார், மாத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். இப்போ நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் 4 சூப்பராயிடுது. அப்போ தாய், தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்ட துறவு வாங்க, இதை ஏதாவது ஒரு முயற்சிக்கு குடும்ப உறுப்பினர்கள் உட்காந்து பேசி நல்ல முடிவாக எடுப்பீங்க. கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகுமா? கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். இல்லை பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. கண்டிப்பாக உயர்கல்வி வெளிநாடு கூட அனுப்பி படிக்க வைக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்த போதிலும் அதை சாதிக்க முடியும். கண்டிப்பாக செயல்படுத்துவீர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இப்போ வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம், பிளாட்டு வாங்கலாம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களால் அனுகூலம். ஏன்னா செவ்வாயை வேறு நாலாம் பார்வையாக பார்க்குறார். இப்போ குரு பார்க்குறார், செவ்வாய் பார்க்குறார். சனி பகவான் 10ஆம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்குறார். அப்போ வந்து நாலாம் இடம் ரொம்ப சிறப்பாயிடுது. நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வாரம். தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். தாய்க்கு தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறில் ராகு பகவான், அஷ்டலட்சுமி யோகம். எதிரிகளை ஓட ஓட வரட்ட போகிறீங்க. எதிரிகளுடைய பயம் உங்களுக்கு அறவே தேவையில்லை. அவங்க இருந்தாலும் உங்களுக்கு எதுவும் அவங்க பண்ண முடியாது. ஏன்னா 6ல் ராகு தான், நீங்கள் தான் ஜெயிக்க முடியும். எதிரி தோற்று போயிடுவார். அப்படி இருக்கும் பொழுது வெளிநாடு போகிறோன்னு நினைக்கக்கூடியவர்கள் தாராளமாக போங்க. உங்கள் முயற்சி திருவினையாக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. நீங்கள் வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான அமைப்பு இருந்தால் தாராளமாக முயற்சி பண்ணுங்கள். டெஃபினட்டாக அது நடக்கும். மற்றபடி இந்த electrical, electronical goods, computer, laptop, computer centre வச்சு நடத்துகிறவங்க இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு உன்னதமான ஒரு காலம். சொந்த தொழில் பண்ணுறவங்க புதுசாக தொழில் கடை கண்ணி ஆரம்பிக்கலாம். இல்லை உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா ஆறாம் இடம் என்பது உத்தியோகஸ்தானம் தான். அப்போ உத்தியோகத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். 7ல் சனி இருக்குது சார், ஏதாவது பிரச்சனை பண்ணுமா? இல்லை, அது பகிரமாக இருக்கிறதால 6இல் இருப்பதாக ஐதீகம். மற்றபடி உங்களுக்கு பாருங்கள், 11ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கார் பாருங்கள். 6ஆம் இடத்துல குரு பார்வையில் இருக்கார். குருச்சந்திர யோகமாயிடும். 7ஆம் இடத்துக்கு போனால் சிறப்பு தான். 8ஆம் இடம் ஒன்று தான் உங்களுக்கு மைனஸு. அப்போ கன்னிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 10, 11, 12. அப்போ அந்த 3 நாள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும் அந்த 8ஆம் இடத்துக்கு போகும்போது. அப்புறம் 9ஆம் இடத்துக்கு சந்திரன் போகிறது சிறப்பு தான்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த சந்திராஷ்டம நாள் 10, 11, 12 கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க, சுதந்திரமாக நடந்துக்குங்க. எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் தலைக்கு வர்றது தலப்பாயால் போகும். ஏன்னா ஒரு பிரச்சனை பண்ண வரான்னா நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துட்டீங்க, நீங்கள் சந்திராஷ்டமம் ஜாகிரதையாக இருக்கணும்னா அவங்க நீங்களே அலர்ட்டாக இருக்கும்போது அவங்க இதுவாகிடுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. மற்றபடி உங்களுக்கு சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. நிதித்துறை, நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ஆன்மீகத்துறையில் இருப்பவர்கள், மற்றபடி உங்களுக்கு 11ஆம் இடத்து அதிபதி நல்ல நிலையில் இருப்பதால் நிச்சயமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள். சுக்கிர பகவானே உங்களுக்கு 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் 11ஆம் இடத்தில் வந்து அமர்ந்திருப்பது என்பது பொருளாதாரத்தில் அதி சுபீட்சத்தை காட்டுகிறது, பொருளாதார மேன்மையை காட்டுகிறது என்று கண்டிப்பாக சொல்லலாம். மற்றபடி 12இல் சூரியன் இருந்தாலும் தந்தையால் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி ஒன்றும் பயப்பட தேவையில்லை. அவருக்கு தேக ஆரோக்கியம் குறைவு ஏற்படலாம், ஏற்பட்டு ஏதாவது மருத்துவ செலவு வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி உங்களுக்கு ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறதால பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, அரசியலில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவர்களுக்கும் ஒரு உன்னதமான ஒரு காலகட்டம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம், நிச்சயமாக சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். 12ல் கேது இருக்குங்க. ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். சுக்கிரன் 11இல் இருப்பதால் பெண்களால் உங்களுக்கு வருமானம் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலம். பெண்களால் லாபம் கிடைக்கப் போகிறது. எப்படி? அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை, அல்லது அவங்க வேலை பார்க்குறவங்க வந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மற்றபடி பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள் சிறப்பாக பணியாற்றி நல்ல சம்பாத்தியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. 7ஆம் இடத்தில் சனி பகவான் வக்ரமாக இருப்பதால் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வரக்கூடிய அமைப்பு இருக்குங்க. எது எப்படி இருந்த போதிலும் 7க்குடையவன் 10இல் இருப்பது நல்ல நிலையில தான் இருக்கார். அதனால் உங்களை பொறுத்தவரையும் எந்த குறையும் கிடையாதுங்க. சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம்.
பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேன்மை சிறப்பாக அமையப்போகிறது. சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். பொருளாதாரத்தில் சுபிட்சத்தை பார்க்க போகிறீர்கள். சனி செவ்வாய் பார்வை இருக்கிறது. அதனால் உங்கள் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எட்டுக்குடையவன் ராசியில் வந்து அமர்ந்திருக்கிறார், சனி பார்வையில் இருக்கார். மெஷினில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், மெஷின் ஆப்ரேட்டர்கள் இவங்கெல்லாம் கூட கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். லாரி, பஸ்ஸு டிரைவர், ரயிலை ஓட்டுபவர்கள், இயக்குபவர்கள், விமான ஓட்டிகள் யாராக இருந்த போதிலும் எச்சரிக்கை தேவை. ஏன்னா செவ்வாய் சனி ஏதாவது ஒரு எசகு பிசுகாக ஒரு பிரச்சனை வரும், எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி இந்த பூமிக்கு அடியில் வேலை பார்க்குற சுரங்கங்களில் வேலை பார்க்கக்கூடியவர்களும் விழிப்புணர்ச்சி தேவை. எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை பார்க்குறாங்க, கரண்ட்டு சம்பந்தப்பட்ட தொழில் இல்லையா, ஷாக் அடிக்குமே, தூக்கி போடுமே. ஆனால் லைன்மேன், ஒயர்மேன் இது போல் அன்பர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக வேலை பார்க்கணுங்க. மற்றபடி ஒன்றும் குறை இல்லை. இந்த வாரம் நிச்சயமாக இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பத்திரிகைத்துறை, மீடியாத்துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடியவர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், சொற்பொழிவாளர்கள், வழக்கறிஞர்கள், இவங்களுக்கெல்லாம் உன்னதமான காலம், சாதிக்கக்கூடிய ஒரு நேரம். இப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும், குடும்பத்தில் அமைதி இருக்கும். ஆனால் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு வரும், கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. டென்ஷன் இருந்தாலும் மகிழ்ச்சி தான் அதிகபட்சமாக உங்களுக்கு அமையப்போகிறது. மகிழ்ச்சிகரமான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.